விஜய், நிவின் ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கர கோவமா இருக்காங்க. அந்த கிருஷ்ணாவை போட்டு அடி அண்ணு அடிக்கிறாங்க. அடிச்சு கேட்குறாங்க, ஆமாம் நீ எதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அது பசுபதி பணம் கொடுத்தாரு, அதனால தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். நாங்கள் நடித்தா நிறைய பணம் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் நடிக்கிறதுக்காக வந்திருக்கோம், வேற எந்த காரணமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் குமரன் தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு விஜய். ஆ தெரியும், குமரனை வந்துட்டு பசுபதி அவர் தான் அடைச்சி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. நிவின், விஜய் எல்லாருமே, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நான் எது கேட்டாலும் அப்படியே கூலாக சொல்கிறேன் நீ, இதெல்லாம் மனசாட்சி இல்லையா உங்களுக்குலாம் அப்படின்னு விஜய் கேட்குறாரு. நான் என்ன பண்ணுவேன், எனக்கு எதுவுமே தெரியாது. பசுபதி அவர் தான் குமரன்றவர் வந்துட்டு அடைச்சி வச்சிருந்தாரு, இதை பேசியிருந்தாரு, அப்போ தான் நான் பார்த்தேன், குமரன்னு சொன்னார், அதனால எனக்கு தெரியும் அப்படின்னு கிருஷ்ணா சொல்கிறாரு. ஐயோ கடவுளே, இங்கே பார்த்தீங்களா நிவின், குமரனை அடைச்சி வச்சிருக்காங்க, அப்போ இவனை பிடிச்சா கண்டிப்பாக எல்லாமே நமக்கு தெரியும். வா நீ வா, எங்கள் கூட வந்துட்டு குமரன் எங்கே இருக்காருன்னு எங்கே அடைச்சி வச்சிருக்காங்க அந்த இடத்த எல்லாத்தையும் காட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கூப்பிடுறாரு. ஐயோ நான் வரல, வந்தா பசுபதி கண்டிப்பாக எங்களை கொன்னுடுவான் அப்படின்னு கிருஷ்ணா சொல்கிறாரு. அப்படி நீ வரலன்னா நான் உங்களை உன்னை கொண்டுடுவேன் பரவாயில்லையா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆ வேண்டாம் வேண்டாம் நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. கிருஷ்ணாவை அப்படியே அடிச்சு இழுத்துட்டு போகிறாங்க. இழுத்துட்டு போனால் இங்கே பாருங்க இந்த பங்களாக்குள்ளே தான் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே விஜய் நிவின் ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே போகிறாங்க. அந்த கிருஷ்ணாவை அப்படியே கார்லேயே வாயெல்லாம் கட்டி போட்டுட்டு அப்படியே உட்கார வச்சுட்டு அந்த இடத்துக்கு அப்படியே போகிறாங்க. பார்த்தா அங்கே நிறைய ஆளுங்களாம் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் போட்டு அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு அப்படியே குமரன் மயக்கத்தில் இருக்காரு. அந்த வாயில இருக்க துணியெல்லாம் எடுக்கிறாங்க. கை கட்டி எல்லாத்தையுமே அவுக்குறாங்க. அவுத்துட்டு அப்படியே கூட்டிகிட்டு வராங்க. அண்ணா அண்ணா எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு, ப்ரோ எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் எல்லாருமே சேர்ந்து எழுப்புறாங்க. எழுந்துக்கவே இல்லை. பக்கத்தில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அப்படியே மூஞ்சில தெளிக்கிறாங்க. தெளிச்சு அப்படியே எழுப்பி கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்தோடனே அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் காட்டினோடனே அப்படியே கங்கா ஓடி வராங்க. என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் தான் சொன்னேன்ல குமரன் வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்னங்க எங்கெங்க போறீங்க, என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்காக நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணால் கூட எடுக்கல, நான் எப்படி பதறிட்டேன் தெரியுமா, உங்களையே நினச்சி நான் அவ்வளோ வருத்தப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. இங்கே பாரு, அதெல்லாம் கவலைப்படாத சரியா, நான் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் இல்லை, வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, நான் டவர் கிடைக்காத அந்த இடத்துல போயிட்டு ஒர்க் பண்ணேன், அதனால தான் வர முடியல அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. என்னப்பா இது அப்படின்னு சாரதா, காவேரி எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. சரி வாப்பா உள்ள வா அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ பரவாயில்ல, ஒன்றும் இல்லை இல்லை அப்படின்னு குமரன் கிட்ட கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. என்னங்க உங்களை பார்த்தோன்னே தாங்க எனக்கு உயிரே வந்துச்சு அப்படின்னு அப்படியே கங்கா ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழறாங்க.